ஜல்லிக்கட்டு போட்டிக்கு உலக புகழ்பெற்ற அலங்காநல்லூரில் இன்று ஜல்லிக்கட்டு போட்டி தடையை மீறி நடத்தப்படுமா என்கிற பரபரப்பு எழுந்துள்ள நிலையில் அதனை தடுத்து நிறுத்த ஏராளமான போலீசார் குவிக்கப்பட்டுள்ளனர். மதுரை மாவட்டம் அலங்காநல்லூரில் பாரம்பரியமாக நடத்தப்படும் ஜல்லிக்கட்டு போட்டி உலக புகழ் பெற்றது. ஒவ்வொரு ஆண்டும் பொங்கல் முடிந்து மூன்றாவது நாளில் அங்கு நடத்தப்படும் ஜல்லிக்கட்டு போட்டியை காண வெளிநாடுகளில் இருந்தும் சுற்றுலா பயணிகள் குவிவார்கள். தற்போது ஜல்லிக்கட்டு போட்டிக்கு தடை இருப்பதால் அலங்காநல்லூரில் இன்று என்ன நடக்கப் போகிறது என்கிற பரபரப்பு எழுந்துள்ளது. வழக்கமாக ஜல்லிக்கட்டு போட்டி நடைபெறுவதற்கு முதல் நாள் வாடிவாசல் பகுதியில் காளைகளுக்கு பூஜை நடத்தப்படும். நேற்றும் அவ்வாறு பூஜை நடத்தப்பட்டது. ஜல்லிக்கட்டு போட்டியை நடத்துவதற்கான ஆயத்தமாக கருதப்படுகிறது. எனவே இன்று தடையை மீறி ஜல்லிக்கட்டு போட்டியை நடத்துவதற்கான அறிகுறிகள் தென்படுவதாக கூறப்படுவதால் போட்டி நடத்தப்படாமல் தடுப்பதற்காக அலங்காநல்லூரில் ஏராளமான போலீசார் குவிக்கப்பட்டுள்ளனர். இதற்காக மதுரை மாவட்ட ஆட்சியர் வீர ராகவராவ் நேற்று அலங்காநல்லூர் பகுதிக்கு சென்று ஆய்வு செய்தார். இதற்கிடையே நேற்று காலை பூஜை முடிந்ததும் ஊர்வலமாக சென்ற ஜல்லிக்கட்டு ஆர்வலர்கள் ஜல்லிக்கட்டு மீதான தடையை நீக்கக் கோரி முழக்கமிட்டனர். பீட்டா அமைப்புக்கு எதிராகவும் அவர்கள் கோஷமிட்டனர். வீடுகளில் கருப்பு கொடி ஏற்றியும் ஜல்லிக்கட்டு போட்டிக்கு எதிரான தடைக்கு அதிருப்தி தெரிவித்தனர்.